கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா? உண்மையை போட்டு உடைச்ச பிரியங்கா தேஷ்பாண்டே. விஜய் டிவி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே இன்ஸ்டாகிராம்ல போட்ட பதிவு ஒண்ணுதான் இப்போ செம்ம வைரல் ஆயிட்டு வருது. விஜய் டிவில ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினதன் மூலமா ஃபேமஸ் ஆனவங்க பிரியங்கா தேஷ்பாண்டே. இவங்க தொகுத்து வழங்கின ஸ்டார் மியூசிக், ஊ சொல்றியா ஊ சொல்றியா மாதிரியான நிகழ்ச்சிகள் ரொம்ப பெரிய அளவுல வரவேற்பு பெற்றது. இவங்க பிக் பாஸ் அப்புறம் குக் வித் கோமாளி மாதிரியான ரியாலிட்டி ஷோக்கள்லையும் பங்கேற்றிருக்காங்க. இதுல கடைசியா நடந்து முடிஞ்ச குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட 5வது சீசன்ல டைட்டில் வின்னராகவும் ஆனாங்க பிரியங்கா. பிரியங்கா இப்போ திடீர்னு டிஜே வஷி அப்படிங்கிறவரோட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. முதல்ல நட்பா பழகிட்டு வந்த ரெண்டு பேரும் நாளடைவுல காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா போன மாசம் தான் பிரியங்கா டிஜே வசிய ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட தன்னோட கணவர் கூட லண்டனுக்கு ஹனிமூன் போயிருக்காங்க பிரியங்கா. இதுக்கிடையில அவங்கள பத்தி பல்வேறு வதந்திகள் இணையத்துல உலா வந்த வண்ணம் இருக்கு. அவங்க விஜய் டிவியை விட்டு விலகிட்டதா சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம வசிய கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே பிரியங்கா கர்ப்பமானதாவும் அதனாலதான் ரெண்டு பேரும் அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் கூட வதந்திகள் வந்துச்சு. இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமா பிரியங்கா தேஷ்பாண்டே தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல உங்க வாய் உங்க உருட்டு அப்படிங்கிற கேப்ஷன் அடங்கின டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க குபீர்னு சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்திருக்காங்க. இது மூலமா தன்னை பத்தி வரக்கூடிய வதந்திகள் எல்லாத்தையும் பார்த்தா தனக்கு சிரிப்பு தான் வருது, அதெல்லாம் உண்மை இல்ல உருட்டு அப்படிங்கறத சூசகமா சொல்லியிருக்காங்க பிரியங்கா.